ஹாய் ஆல், முட்டையில் நிறைய சைடிஷ் பார்த்துருப்போம். இன்றைக்கி புதுக்கோட்டை ஸ்பெஷல் முட்டை மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாறணுன்றது இல்லை. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூணு முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை இதில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு நான் சால்னா சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்னா இல்லைன்னா ஏதாவது நான்வெஜ் கிரேவி கூட ட்ரை பண்ணலாம். சால்னா நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்கானதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளும் ஆட் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான புதுக்கோட்டை ஸ்பெஷல் முட்டை மாஸ் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.